வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் உதயநந்தினி. நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது மகிழ்ச்சி அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஜன்ஜதியா கௌரவ் தின விழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு மிக சிறந்த முறையில் பணிகளை ஆற்றி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதன் மூலம் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெறுவதாக குடியரசுத் தலைவர் கூறினார். தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். ஜோகனஸ்பர்க்கில் நடைபெறும் 20வது G20 உச்சி மாநாட்டில் 3 அமர்வுகளிலும் பேசும் பிரதமர் narendramodi உலக நாடுகளின் தலைவர்களுடனும் இருதரப்பு உறவுகள் குறித்து கலந்துரையாடுகிறார். இந்நிலையில் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் சுதாகர் தலாலே, 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் narendramodi பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார் என்று கூறியுள்ளார். 10வது முறையாக பீகார் மாநில முதலமைச்சராக நிதிஷ்குமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். பாட்னா காந்தி மைதானத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் நிதிஷ்குமாருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு உறுதிமொழியும் செய்து வைத்தனர். பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்றதைத் தொடர்ந்து சாம்ராஜ் சௌத்ரி, விஜய்குமார் சின்ஹா, விஜேந்திர பிரசாத் யாதவ், ஸ்ரவோன்குமார், மங்கள் பாண்டே, திலீப் ஜெய்ஸ்வால், அசோக் சௌத்ரி உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த 8 பேரும் பாஜகவைச் சேர்ந்த 14 பேரும் அமைச்சர்களாக பதவியேற்றனர். சமீபத்தில் முடிவடைந்த பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது. மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவரும் ஆளுநர்களும் ஒப்புதல் அளிப்பதற்கான காலக்கெடுவை நீதிமன்றங்கள் நிர்ணயிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பின் 143வது பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எழுப்பிய 14 கேள்விகள் தொடர்பான வழக்கில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான அரசியலமைப்பு அமர்வு ஒருமனதாக தீர்ப்பு வழங்கியது. மாநில சட்டப்பேரவைகளில் நிறைவேற்றி அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் எந்த பதிலும் அளிக்காமல் ஆளுநர்களால் கிடப்பில் போட முடியாது. ஆளுநருக்கு 4வது தெரிவு கிடையாது, 3 தெரிவுகள் மட்டுமே இருக்கின்றன. மாநில அரசு நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குதல், நிராகரித்தல் மற்றும் விளக்கத்துடன் சட்டப்பேரவைக்கு அனுப்புதல் அல்லது அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புதல் ஆகிய 3 விருப்பங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுப்பதற்குதான் ஆளுநருக்கு விருப்புரிமை உள்ளது. மசோதாவை நிறுத்தி வைப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. ஒரு மாநிலத்திற்கு 2 அதிகார அமைப்புகள் இருப்பதை ஏற்க முடியாது.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அரசியலாக்கி பிரச்சினை கிளப்புவதாக மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மெட்ரோ ரயில் அமைப்பு முறைகள் போன்ற அதிக செலவிலான உட்கட்டமைப்பு திட்டங்கள் பொதுமக்களுக்கு அதிக பயன்களை உருவாக்குவதை உறுதி செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கோவை மதுரை மெட்ரோ திட்டங்களில் முரண்பாடுகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள கட்டார், கோவையில் குறைந்த வழித்தட நீளத்திற்கு சென்னையுடன் ஒப்பிடும்போது அதிக போக்குவரத்து கணிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும், சாலை போக்குவரத்திற்கும் மெட்ரோவிற்கும் இடையிலான திட்டமிட்ட சராசரி பயண தூரம் மற்றும் வேக மாறுபாடுகள் மெட்ரோ அமைப்பு முறைக்கு போக்குவரத்தை மாதிரியாக மாற்றும் எதிர்பார்ப்பை ஆதரிக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். 2032ஆம் ஆண்டுக்குள் செமிகண்டக்டர் சிப் தயாரிக்கும் நாடுகளுக்கு இணையாக இந்தியா வளர்ச்சி பெறும் என்று மத்திய மின்னணு தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற புதிய பொருளாதார மன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சமூகத்தில் நம்பிக்கை நிலைகளை வலுப்படுத்த சமூக ஊடக தளங்கள் தாங்கள் வெளியிடும் தகவல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றார். சமூக ஊடகங்களில் கட்டுப்பாடற்ற செல்வாக்கு காரணமாக குடிமக்களும் நிறுவனங்களும் பாதிப்படைவதாக ஆழ்ந்த கவலை தெரிவித்த அமைச்சர், இதற்கு தீர்வு காண்பது அவசியம் என்றும் கூறினார். இஸ்ரேலை போன்ற இந்தியாவும் தீவிரவாதத்தால் பாதிக்கப்படுவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் டெல் அவிவ் நகரில் நடைபெற்ற வர்த்தக மாநாட்டில் பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியா இஸ்ரேல் இடையேயான வர்த்தக உறவுகள் குறித்து விரிவாக குறிப்பிட்ட அமைச்சர், இஸ்ரேலை போன்று இந்தியாவும் பயங்கரவாதம் மற்றும் மாவோயிஸ்டுகள் பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதாக கூறினார். ஒரு உலகம், ஒரு சுகாதாரம், ஒரு எதிர்காலம் என்பது வெறும் மந்திர சொல் அல்ல, சுகாதார பாதுகாப்பின் அடித்தளம் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். தில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற தேசிய சுகாதார இயக்கம் 2025 அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது தொடக்க உரையாற்றிய அமைச்சர், சுகாதார பாதுகாப்பிற்காக தேசிய சுகாதார இயக்கம் ஆற்றி வரும் பணிகளை பாராட்டுவதாக குறிப்பிட்டார். சுகாதார பாதுகாப்பிற்கு அடித்தளமாக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கோவாவில் 56வது சர்வதேச திரைப்பட விழா இன்று கோலாகலமாக தொடங்கியது. அப்போது வேவ்ஸ் திரைப்பட பஜாரை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜுவும் பங்கேற்றார். இந்த விழாவில் தென்கொரிய நாட்டைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோவோன் கிம் வந்தே மாதரம் பாடலை பாடி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். சர்வதேச திரைப்பட விழாவில் தென்கொரிய பெண்மணி ஒருவர் வந்தே மாதரம் பாடியது மறக்க முடியாத இனிய அனுபவம் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இந்த திரைப்பட விழா இந்தியாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவுவது மட்டுமல்லாமல் கற்பனை திறனை அதிகரிக்க பயனுள்ளதாக அமையும் என அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் இந்திய மற்றும் சர்வதேச கலைஞர்கள் பங்கேற்றனர்.
படைப்பாளிகளுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இடையிலான பாலமாக வேவ்ஸ் பஜார் அமைந்திருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தெற்காசியாவின் உலகளாவிய திரைப்பட சந்தையான வேவ்ஸ் பிலிம் பஜார் கோவாவின் பஞ்சமில் தொடங்கியது. இந்த நிகழ்வை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் எல் முருகன், இந்தியா உலகளாவிய திரைப்பட மையமாக உருவெடுக்கும் என்றார். இந்த ஆண்டு வேவ்ஸ் பஜாரில் 124 புதிய படைப்பாளிகள் பங்கேற்றுள்ளது இந்திய கலாச்சாரத்தை உலகிற்கு எடுத்து செல்வதில் முக்கிய பங்கு இருப்பதை காட்டுவதாக அவர் தெரிவித்தார். கோவாவில் தொடங்கியுள்ள இந்திய சர்வதேச திரைப்பட விழா 9 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் 81 நாடுகளைச் சேர்ந்த 240க்கும் மேற்பட்ட படங்கள் திரையிடப்பட உள்ளன. 13 உலக பிரீமியர்கள், 5 சர்வதேச பிரீமியர்கள் மற்றும் 46 ஆசிய பிரீமியர்கள் உட்பட 81 நாடுகளைச் சேர்ந்த 240க்கும் மேற்பட்ட படங்கள் இந்த இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்படுகின்றன. இந்த திரைப்பட விழாவில் நடிகர் ரஜினிகாந்தின் 50 ஆண்டுகால திரையுலக வாழ்க்கை கௌரவிக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. முப்படைகள் குறித்து திரைப்படம் எடுப்பதே தனது லட்சியம் என நடிகர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். அவரது தயாரிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்படுகிறது. இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய கமல்ஹாசன், தாம் தயாரித்த திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டது மகிழ்ச்சியான தருணம் என்றார். 2026-27 ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தில்லியில் இன்று தொழிற்சங்கம் மற்றும் தொழிலாளர் அமைப்பு பிரதிநிதிகளுடன் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து அவர்களின் கருத்துக்களை நிதியமைச்சர் கேட்டறிந்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி மற்றும் நிதித்துறை செயலாளர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்தியா வந்துள்ள ஆப்கானிஸ்தான் வர்த்தகத்துறை அமைச்சர் நூருதீன் அஜீசி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். 5 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள ஆப்கான் அமைச்சர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். ஜெய்சங்கருடனான சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து இருவரும் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டனர். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் பொருளாதார மேம்பாடு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணியில் தமிழ்நாட்டில் இதுவரை 6,11,00,000 படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது 95.39% என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறையில் சுமார் 60 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் கடலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள 59 கோடியே 93 லட்சம் மதிப்பிலான கட்டடங்களை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார்.
44 அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக மேம்படுத்தும் வகையில் டாடா டெக்னாலஜி நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அப்போது டாடா நிறுவன அதிகாரிகள், தமிழக அதிகாரிகள் ஆகியோர் உடனிருந்தனர். தமிழகத்தில் உள்ள கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உடற்பயிற்சி உதவி இயக்குநர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பணி ஆணைகளை வழங்கி மிகச்சிறந்த முறையில் கல்வி சேவையை ஆற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பொய் பிரச்சாரம் செய்வதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலம் முழுவதும் கொலை கொள்ளைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் கடந்த ஆட்சியை விட குற்றங்களின் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்திருப்பதாகவும் குறை கூறினார். மெட்ரோ ரயில் விவகாரத்தில் தமிழக மக்களின் முதுகிலும் முதலமைச்சர் குத்திவிட்டதாக நயினார் நாகேந்திரன் விமர்சித்தார். கோவை காந்திபுரத்தில் செம்மொழி பூங்காவில் சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்களுக்கு கழிவுகளை ஏற்றிச் செல்லும் குப்பை வண்டியில் காலை உணவு அனுப்பி வைத்துள்ள அரசின் ஆணவம் அருவருக்கத்தக்கது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் துளியும் மனிதாபிமானமற்ற இச்செயலை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் இவ்வுலகில் மனிதனாக பிறந்த எவருக்கும் இப்படியொரு அவமானம் நேரக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் narendramodi மீது அவதூறு பரப்பும் வகையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கோவைக்கும் மதுரைக்கும் வழங்க மறுப்பதாக திமுக அரசு பொய் பிரச்சாரம் செய்வதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் பிரதிநிதிகளின் கருத்தை பெறாமல் நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள முக்கிய கடைகளை அகற்றும் வகையிலேயே திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டதாகவும் விமர்சித்தார். தமிழ் இலக்கிய எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் 3 பேருக்கு இலக்கிய மாமணி விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. முனைவர் ஞானசுந்தரம், முனைவர் காமராசு, சோமசுந்தரம் ஆகிய 3 பேருக்கு விருதுகளை வழங்கிய முதலமைச்சர் 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகைக்கான காசோலையையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். சென்னை பாரதிய வித்யாபவன் சார்பில் பவான் மார்கழி உற்சவத்தின் தொடக்க விழா மயிலாப்பூரில் இன்று தொடங்கியது. இதில் ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு உற்சவத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அனைத்து மொழிகளையும் இணைப்பதற்கு இசை முக்கியமாக உள்ளது என்றார். மேற்கத்திய கலாச்சாரத்தை தவிர்த்து இந்திய பாரம்பரிய கலாச்சாரத்தை அனைவரும் பின்பற்ற வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் சென்னை IITயின் இயக்குநர் காமக்கோட்டி, தொழிலதிபர் நல்லி குப்புசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
80 करोड़ लोगों को मुफ्त राशन की सौगात है। एक नहीं, दो नहीं, ये 5 साल तक की बात है। मुफ्त में आपको अन्न मिलेगा, हर परिवार हर मंथ मिलेगा, कहीं भी किसी भी राशन की दुकान से मिलेगा।
ये मोदी की गारंटी है।
जी हाँ, प्रधानमंत्री गरीब कल्याण अन्न योजना के तहत 1 जनवरी 2024 से आने वाले 5 सालों तक गरीब और अंत्योदय परिवारों को हर माह मुफ्त राशन मिल रहा है।
मुसीबतों की छुट्टी, मोदी की गारंटी।
தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகளை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் நாள் ஒன்றுக்கு எத்தனை விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்படுகின்றன, விண்ணப்ப படிவங்களை சரியான முறையில் பூர்த்தி செய்யப்படுகிறதா, பதிவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தேர்தல் ஆணையத்திற்கு உரிய முறையில் பதிவேற்றம் செய்யப்படுகிறதா, விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்ய குளறுபடிகள் ஏதும் உள்ளனவா என்பது குறித்து கேட்டறிந்தார். இந்திய தேர்தல் ஆணையம் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த 4.5 ஆண்டுகளில் கூட்டுறவுத்துறையில் 17,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் பெரிய கருப்பன் கூறியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நடைபெற்ற 72வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் 2,20,00,000 குடும்ப அட்டைதாரர்களுடன் தொடர்புடைய துறையாக கூட்டுறவுத்துறை செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். தேசிய அளவிலான தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை மத்திய அரசின் 5 விருதுகளை வென்றிருப்பதாகவும் அமைச்சர் பெரிய கருப்பன் குறிப்பிட்டார். கரூர் அருகே கோவில் நிலத்தில் வசிக்கும் பொதுமக்களின் வீடுகளுக்கு சீல் வைக்கும் பணியை அறநிலையத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டனர். இந்நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து 4 பேர் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கரூரை அடுத்த வெண்ணெய்மலையில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான இனாம் நிலங்கள் கோவிலை சுற்றியுள்ள கிராமங்களில் இருக்கின்றன. அதில் ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் தலைமுறை தலைமுறையாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின் பேரில் கோவில் நிலங்களில் உள்ள வர்த்தக கடைகளுக்கு அறநிலையத்துறை அதிகாரிகள் அவ்வப்போது சீல் வைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு அப்பகுதி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் இணைந்து போராட்டம் நடத்தியதால் அதிகாரிகள் சீல் வைக்காமல் திரும்ப சென்றனர். திருப்பூர் குமார் நகர் அங்கேரிபாளையம் சாலையில் அமைந்துள்ளது பிஷப் பள்ளி. இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களும் குமார் நகர் பள்ளியில் பயிலும் மாணவர்களிடையே மோதல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக இன்று பள்ளி முடிந்தவுடன் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள கூட்டம் கூட்டமாக குவிந்தனர். மேலும் இவர்கள் கத்தி, இரும்பு கம்பிகள் உள்ளிட்டவற்றை எடுத்துக்கொண்டு குமார் நகர் பகுதியில் சுற்றித் திரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் குமார் நகர் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு மாணவர்களை உடனடியாக அப்புறப்படுத்தினர்.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள சாந்தோம் பள்ளியில் பசுமை பயணம் விழிப்புணர்வு மிதிவண்டி பேரணி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். நவம்பர் 5ஆம் தேதி கன்னியாகுமரியில் தொடங்கிய பசுமை பயணம் மிதிவண்டி விழிப்புணர்வு பேரணி இன்று சென்னை மெரினா கடற்கரையில் நிறைவு பெற்றது. பிளாஸ்டிக் ஒழிப்பு, நீர் ஆதாரங்கள் பாதுகாப்பு, மரக்கன்றுகள் நடுதல் உள்ளிட்டவை இந்த பேரணியின் விழிப்புணர்வு பிரச்சாரமாக மேற்கொள்ளப்பட்டது. தமிழக துறவியர் பேரவை மற்றும் அயக் இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் 10 மாணவர்களும் 2 மாணவிகளும் பங்கேற்றனர். வங்கக்கடலில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ள நிலையில் தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களும் அடங்கும். இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கில் மெதுவாக நகர்ந்து 24ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட பொறையார், திருக்கடையூர், ஆக்கூர், செம்பனார் கோயில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று பலத்த இடியுடன் கனமழை பெய்தது. இதேபோன்று திருவாரூர் நகர்ப்பகுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான சேந்தமங்கலம், விளமல், புலிவலம், வாழவாய்க்கால், கொடிக்கால் பாளையம், சேந்தமங்கலம், நன்னிலம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று பரவலாக மழை பெய்தது. இதன் காரணமாக வெயிலின் தாக்கம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த ஒரு வாரமாக தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வரும் நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக மழை இல்லாமல் வெயில் அடித்து வந்த நிலையில் இன்று மீண்டும் மழை பெய்ய தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஊதியூர் அருகே வட்டமலைப்பாளையம் அருகே உள்ள தோட்டத்தில் புகுந்த வெறிநாய்கள் ஆடுகளை கடித்ததில் 16 ஆடுகள் பலியாயின. வட்டமலைப்பாளையம் திருமாயி தோட்டத்தில் விவசாயம் செய்து கொண்டு கால்நடைகளை வளர்த்து வருபவர் சிவசுப்பிரமணியம். இவர் வழக்கம் போல் நேற்றிரவு 90 ஆடுகளை தனது தொண்டு பட்டியில் அடைத்து வைத்துள்ளார். இன்று காலை சென்று பார்த்தபோது வெறிநாய்கள் கடித்து 16 ஆடுகள் இறந்திருந்தன. 8 ஆடுகள் கவலைக்கிடமாக உள்ளன. இறந்த ஆடுகளின் மதிப்பீடு சுமார் 2.5 லட்சம் இருக்கும் எனவும் தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த ஊதியர் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட 5வது வார்டு உளுந்தூர் காலனி பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த பெண்கள் காலி குடங்களுடன் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
பள்ளி மாணவியை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்த இளைஞருக்கு திருவண்ணாமலை போக்சோ நீதிமன்றம் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. சின்னக்கல்லாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தொழிலாளி பிரபு, இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்து வந்த 16 வயது பள்ளி மாணவியை கடத்திச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இது தொடர்பான வழக்கை விசாரித்த போக்சோ நீதிமன்றம் 20 ஆண்டு சிறை தண்டனையும் 20,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள அடவி நயினார் அணை இந்த ஆண்டு 6வது முறையாக முழு கொள்ளளவை எட்டியது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக இங்குள்ள அடவி நயினார் அணை அதன் முழு கொள்ளளவான 132 அடியை எட்டியது. இதனால் அணைக்கு வரக்கூடிய 150 கன அடி தண்ணீர் அப்படியே வெளியேற்றப்படுவதால் பாசன சாகுபடி மேற்கொள்ளும் விவசாயிகள் விவசாய பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி வனச்சரகத்திற்குட்பட்ட கிராமங்களில் 10க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் விளைநிலங்களுக்குள் புகுந்து பெரும் அட்டூழியத்தில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக பண்ணைக்காடு மற்றும் குட்டிக்கரடு பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் யானைகளால் சூறையாடப்பட்டன. ஏறத்தாழ 5 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோள பயிர்களை யானைகள் சேதப்படுத்தியுள்ளதால் 5 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தாம்பரம் மாநகர காவல் ஆணையரக எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் பதிவு செய்யப்பட்ட 143 குற்ற வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட 710 கிலோ கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தீயிட்டு அழிக்கப்பட்டன. இதன் மதிப்பு 85 லட்சம் ரூபாய் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூட்டணி என்று சொன்னால் தேர்தலுக்கு தான்யா கூட்டணி. தேர்தல் முடிஞ்சு அப்புறம் என்ன இருக்கு?
ஒரு வெற்றிக்கு எண்ணிக்கை முக்கியமல்ல, மக்களினுடைய எண்ணங்கள் தான் முக்கியம்.
இடி, சிபிஐ போன்றவற்றின் கூட்டணி, அவை மூலமாக ஏற்படும் கூட்டணி.
எங்க கூட்டணியில எந்த குழப்பமும் இல்லை, யாரும் வர வேண்டிய அவசியமும் இல்லை. வராமலேயே நாங்க இப்பவே மக்கள் மனதுல நாங்க வெற்றி கூட்டணியாக நிற்கிறோம், வலுவான கூட்டணியாக இருக்கிறோம்.
ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருவது என்பது சர்வசாதாரணமா போயிடுச்சு. தாத்தா, மகன், அதுக்கப்புறம் பேரன், கொள்ளு பேரன் வரணும்.
50 ஆண்டுகள் கழித்து இந்த புரட்சித் தலைவர் விட்டு சென்ற பாதையை, பயணத்தை நிறைவேற்ற இந்த திமுக மன்னர் குடும்பத்தை நிரந்தர வனவாசத்திற்கு அனுப்பி வைப்பார் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள்.
தமிழக மக்களை அறம் சார்ந்த அரசியலுக்கு இட்டுச் செல்லவும் ஒரு பண்பட்ட அரசியலுக்கு இட்டுச் செல்வதற்குண்டான மேடையாக மக்கள் தீர்ப்பு 2026.
இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் அதிகமான அளவில் கண்தானம் செய்யப்படுவதாக மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை எழும்பூர் அரசு கண் மருத்துவமனையில் பேட்டரி கார் சேவையை இன்று தொடங்கி வைத்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மாநிலம் முழுவதும் 27 லட்சத்திற்கும் மேற்பட்ட பள்ளி சிறார்களுக்கு கண் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டு அவர்களில் 3 லட்சம் பேருக்கு இலவச கண் கண்ணாடி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். திமுக அரசு கல்வித்துறைக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து அதிகளவில் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி உரையாற்றிய அவர், கல்வியையும் மருத்துவத்தையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமது இரு கண்களாக பாவிப்பதாக கூறினார். சிறந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் தரமான கல்வியை அரசு வழங்கி வருவதாகவும் குறிப்பிட்டார். சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளில் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படும் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாநகராட்சி ஆணையரை கண்டித்து அதிமுக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எழும்பூர் ராஜரத்தின மைதானம் அருகே முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் MP Balaganga உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜெயக்குமார், நியாயமான முறையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே அதிமுகவின் நிலைப்பாடு என்றார். அதே நேரத்தில் கள்ள ஓட்டையே திமுக நம்புவதாகவும் இதன் காரணமாகவே தேர்தல் ஆணையத்தின் முடிவுகள் அவர்களுக்கு வேப்பங்காயாக கசக்கிறது என்றும் அவர் விமர்சித்தார். வரும் சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியின் கூட்டணி நிலைப்பாட்டை ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு அறிவிக்க உள்ளதாக அக்கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆணவ கொலைகளை தடுக்கும் வகையில் உருவாக்கப்படும் சட்டத்தில் கட்டாய காதல், கட்டாய திருமணம் ஆகியவற்றை தடுக்கும் அம்சங்கள் இடம்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மத்திய மாநில அரசுகள் ஒதுக்கும் நிதியை அரசு அதிகாரிகள் சரியாக பயன்படுத்துவதில்லை எனவும் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டினார். கன்னியாகுமரி மாவட்டம் மருங்கூர் பேராட்சிக்குட்பட்ட அமராவதி விளை பகுதியில் அரசு டாஸ்மாக் மதுபான கடை உள்ளது. இங்கு மது வாங்கி அருந்தும் மதுப்பிரியர்கள் அவ்வழியே செல்லும் பள்ளி மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு செய்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த மதுக்கடையை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி அதிமுக சார்பில் கஞ்சி காய்ச்சும் போராட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியினருடன் அப்பகுதி மக்களும் திரளாக கலந்து கொண்டு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை பெறுவதற்கு நில உடைமை பதிவு அவசியம் என்பதால் இம்மாதம் 31ஆம் தேதிக்குள் விவசாயிகள் அனைவரும் தங்களுடைய நில உடைமைகளை பதிவு செய்து கொள்ளுமாறு வேலூர் மாவட்ட வேளாண் துறை இணை இயக்குநர் ஸ்டீபன் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இன்று தோட்டக்கலைத்துறை சார்பில் மா விவசாயிகளுக்கான மா சாகுபடி மற்றும் மதிப்பு கூட்டுதல் பயிர் பாதுகாப்பு தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதனை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், இயற்கை இடர்பாடுகளால் வேளாண் பயிர்கள் பாதிக்கப்பட்டால் அதற்கு இழப்பீடு பெறுவதற்கு விவசாயிகள் அனைவரும் பயிர் காப்பீடு செய்ய வேண்டியது அவசியம் என்றார். வேலூர் மாவட்டத்தில் இதுவரை 53,000 விவசாயிகள் மட்டுமே பதிவு செய்திருப்பதால் உடனடியாக நில உடைமைகளை பதிவு செய்து கொள்ளுமாறு அனைத்து விவசாயிகளுக்கும் ஸ்டீபன் ஜெயக்குமார் வலியுறுத்தினார். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி பகுதியில் அரசு அமைக்க உத்தேசித்துள்ள சிப்காட் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி விவசாயிகள் தட்டுகளை கையில் ஏந்தி யாசகம் கேட்டு நூதன கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்குள்ள உழவர் சந்தை அருகே காந்தி சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
சர்வதேச திரைப்பட விழாவில் அமரன் திரைப்படம் திரையிடப்படுறது மகிழ்ச்சி அளிக்கிறதா அதோட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி தெரிவிச்சிருக்கிறாரு. புகழ்பெற்ற நடிகர் கமல்ஹாசன் தயாரிச்சு சிவகார்த்திகேயன் கதாநாயகனா நடிச்ச இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. தற்போது கோவாவில தொடங்கி இருக்க சர்வதேச திரைப்பட விழாவில இந்தியாவில இருந்து 3 திரைப்படங்கள் திரையிட தேர்வு செய்யப்பட்டிருக்க நிலையில அமரன் திரைப்படமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. தமிழ் திரைப்படம் ஒண்ணு இந்தியாவில நடைபெற சர்வதேச திரைப்பட விழால திரையிட தேர்வு செய்யப்பட்டது மிகப்பெரிய கௌரவம்னு படத்தோட இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு.
இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆயிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
ஹீரோ வில்லன்னு ரெண்டுத்துலயும் தனி இடத்தை பிடிச்சவர் நடிகர் அருண் விஜய். 30 வருஷத்துக்கும் மேலா தமிழ் சினிமாவில பயணிச்சுட்டு வர இவரு என்னை அறிந்தால் படத்தின் மூலமா கம்பேக் கொடுத்தாரு. இந்த படத்தின் மூலம் ரசிகர்கள் மத்தியில வில்லனா கொண்டாடப்படுற அருண் விஜயோட அடுத்த சில படங்களும் இருக்கு. இப்போ 48வது பிறந்த நாளை கொண்டாடுற அருண் விஜயோட சொத்து மதிப்பு 85 கோடியில இருந்து 98 கோடி வரை இருக்கும் அப்படின்னும், ஒரு படத்துல நடிக்க 5 கோடி ரூபாய் வாங்குறதாகவும் தமிழ் சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
Good luck.
பழம்பெரும் நடிகையான துளசி திரைப்பட வாழ்க்கையில இருந்து ஓய்வு பெறதா சொல்லியிருக்கிறாங்க. நடிகை சாவித்ரி மூலமா குழந்தை நட்சத்திரமா சினிமாவில அறிமுகமான இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. குணச்சித்திர நடிகையான புகழ்பெற்ற துளசி சினிமா வாழ்க்கையில இருந்து ஓய்வு பெறதா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஷீரடி சாய்பாபாவுக்கு தன்னோட வாழ்க்கைய அர்ப்பணிக்க இருக்கிறதாகவும் துளசி சொல்லியிருக்கிறாங்க.
பிரியாம இருப்பேனே பகலிரவா, உனக்கு வாக்கப்பட்ட வருஷங்கள் போனா என்ன, போகாத உன்னோட பாசம்.
திரையுலகில் ஒரு ஒரு வாரமும் பல புதிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிறது மாதிரியே ஓடிடி தளங்கள்லயும் பல புதிய படங்கள் வெளியாகிட்டு வருது. அந்த வகையில வரும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அறிமுக இயக்குனர் சண்முக முத்துசாமி இயக்குன டீசல் படம், மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளியான பைசன் உள்ளிட்ட திரைப்படங்கள் ஓடிடி தளத்துல வெளியாகும் அப்படின்றதுனால ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. நடிகர் அஜித்குமார், நடிகை ஷாலினி நடிப்புல 1993ஆம் ஆண்டு வெளியான அமர்க்களம் படம் திரும்பவும் ரீ ரிலீஸ் செய்யப்படுது. இயக்குனர் சரண் இயக்குன இந்த திரைப்படம் ஆக்ஷன், காதல் கலவையால ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்று வசூல குவிச்சது. இப்போ பல திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்படுற நிலையில அமர்க்களம் படமும் ரீ ரிலீஸ் செய்ய படக்குழு முடிவு செஞ்சிருக்கு.
நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.